வணக்கம், இது உங்கள் black sea. இன்னைக்கு என்ன புதுசா எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? புதுசுதான். இதுல பேச போற தகவல்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இன்சைட்ஸா இருக்கும். மேபி உங்களுக்கு ஒரு சிலருக்கு அது தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் வீடியோவை முழுசா பாருங்க, 2xல வச்சாவது பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. அதே மாதிரி தம்பி seeman தம்பிகளுக்குமே வந்து அவங்க வைக்கிற சில குற்றச்சாட்டுகள் கேள்விகளுக்கு இந்த வீடியோல எண்டில் நம்ம பதில் சொல்ல போறோம். வீடியோவை முழுசா பாருங்க. என்னடா ரெண்டு பொண்ணுங்க ஆடுறத சைட்ல பிளே பண்ணிட்டு இவங்க வந்து சீமானோட தம்பிங்களுக்கு பதிலுங்கிறாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க, எல்லாமே ரிலேட்டட் தான். சரி, இந்த பொண்ணுங்க எங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் கோவில். அது இந்த நுழைவு வாசல் தாண்டின உடனே உள்ள ஏதோ ஒரு மண்டபத்துக்கு எதுக்கதான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. கோவிலுக்குள்ளேயோ இல்லைன்னா சன்னிதானத்துக்குள்ளேயோ அவங்க ஆடல. அப்ப ஏன் பிரச்சனையா இருக்கு? ஏன் மனசு புண்பட்டுருச்சு? ஏன் மன்னிப்பு கேட்க வச்சாங்க? ஏன்னா அது அவா இல்லல்ல. அவா இல்லைன்னா நீங்க மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். அவா என்னென்னலாம் பண்ணலாம்? அவ வந்து கிரிக்கெட்டே விளையாடலாம். அந்த கிரிக்கெட் விளையாண்டதை அவாலே ஷூட் பண்ணலாம். அவா ஷூட் பண்ணத பாருங்கள், கிரிக்கெட் பிளேயர் வெங்கடேஷ் கூட நாங்க விளையாண்டோம் அப்படின்னு ஊரு ஃபுல்லா பரப்பலாம். ஆனா மத்தவங்க விளையாண்டா நாங்க போனை புடுங்குவோம். ஞாபகம் இருக்கா? வெங்கடேஷ் விளையாண்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த வீடியோலாம் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அதை தாண்டி வந்து அக்டோபர் 18, 2024 இதே இது வந்து தஞ்சாவூர் கோயில், அந்த கிரிக்கெட் விளையாண்டாங்களே அந்த சிதம்பரம் கோவிலுக்கு உள்ள வந்து சன்னிதானத்துக்குள்ளேயே வந்து கிரிக்கெட் விளையாண்டாங்க. அடுத்தபடியா நெக்ஸ்ட் ஸ்டெப்பா அப்போ விசிகாவை சார்ந்த ஒருத்தர் வந்து அதை போய் வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுத்த உடனே போனை பிடுங்கிறது மட்டும் இல்லாம அடிதடி அதெல்லாம் இறங்கி அவரை வந்து மிரட்டினாங்க. அந்த கேஸ் என்னாச்சுன்னு கூட தெரியாது, பூத்தி மூடியாச்சு. இந்த அளவுக்கு தான் நம்ம வாக்க செஞ்சா மனசு புண்பட்டுரும், அதுக்கப்புறம் வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும், கேஸு கோட்டுன்னு அலையணும். ஆனா அவாள் செஞ்சா யாருமே ஒண்ணும் கேட்க மாட்டாங்க. வாயையும் மத்ததெல்லாம் பொத்திட்டு சந்தோஷமா அந்த வீடியோவை பரப்புவாங்க. ஒரு வார்த்தை சரியா தப்பா, ஒரு செயல் சரியா தப்பா அப்படிங்கிறது எங்க இருந்து நிர்ணயிக்கப்படுதுன்னா யாரு பேசுறா, யார நோக்கி பேசுறா அப்படிங்கறதுல இருந்து நிர்ணயிக்கப்படுது. அந்த செயல் வந்து தப்பான செயலா சரியான செயலா அப்படிலாம் கிடையாது. இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா மனு தர்ம முறைப்படி வந்து நீதி வழங்குற மாதிரிதான். நீ செஞ்சா தப்பு, நீங்க செஞ்சா தப்பு இல்ல அப்படிங்கிறது. அது கூட நீ நீங்க அப்படின்னு தான் பொருள்படுது. ஏமா கோயிலுக்குள்ள கிரிக்கெட் ஆடுறதும் கோயிலுக்குள்ள டான்ஸ் ஆடுறதும் ஒன்னா அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களோட ஆகம விதிப்படி கோயிலுக்குள்ள கிரிக்கெட் விளையாடக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லிருக்கீங்க? இல்ல இல்ல. அதே ஆகம விதிப்படி கோயிலுக்குள்ள ஆடக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லிருக்கீங்க? இல்ல இல்ல. அப்புறம் இதை மட்டும் செய்யலாம் இதை மட்டும் செய்யக்கூடாதுன்னு எங்க இருந்து வருது? இது ஒரு பெண் ஆடுறா அப்படிங்கறதுனாலயா? இல்லையே. அப்படி பார்த்தா வடபழனி கோயில்ல தம்பி ஒருத்தர் இதே மாதிரிதான் ஏதோ டிக்டாக் பண்றேன்னு டான்ஸ் ஆடினாரோ பாட்டு பாடினாரோ நினைக்கிறேன். அதுவும் ஒரு 1.5 வருஷம் இருக்குமா. மன்னிப்பு கேட்க வச்சு திருப்பி அவரை வீடியோ போட வச்சு அவரை அழ வச்சு எல்லாம் பாத்தீங்களே. உங்களோட டாலரன்ஸ் லெவலே ரொம்ப கம்மியாயிட்டே வருது மக்களே. அதான் இப்ப பிரச்சனையே. அதுலயும் அந்த டாலரன்ஸ் லெவல் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்குது அப்படின்னா அவா செஞ்சா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குது, இவா செஞ்சா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேங்குது. அதான் இங்க சிக்கல். எந்த ஆகம விதிப்படியும் நாட்டியம் ஆடக்கூடாது, டான்ஸ் ஆடக்கூடாது கோயில்ல அப்படின்லாம் இல்ல. அப்ப ஏன் அதை கேவலமா பாக்குறீங்க? இதை மட்டும் உங்களுக்கு புனிதமா படுது அவா செஞ்சனாலயா? எங்க தலை ஹெச் ராஜா சொல்லியிருக்கிறாருங்க, கிரிக்கெட் எங்க விளையாண்டாங்க? கோயில் கருவறைக்குள்ள விளையாண்டாங்களா? கருவறைக்குள்ள விளையாண்டாதான் வந்து தப்பு. அவங்க சன்னிதானத்துக்கு வெளியில தானே விளையாண்டாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை, ஆகம முறைப்படி தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அந்த இஷ்யூ வந்தப்போ அவரே சொல்லிட்டாரு, விளையாண்டான்னா இப்ப டான்ஸ் ஆனான கருவறைக்குள் செய்தால் மட்டும்தானே தப்பு, கரெக்டா? அது மட்டும் இல்ல, இது எல்லாத்துக்குமே தூக்கிட்டு வராங்களே. அவா அல்லாத ஒரு நபர், ஒரு வயதான ஒரு பெண்மணி, அவங்களுடைய பேரனுடைய பிறந்த நாளுக்கு இதே சிதம்பரம் கோயிலுக்குள்ள போய் ஒரு அர்ச்சனை பண்ண போறாங்க. அப்போ அந்த அர்ச்சகர் வந்து அர்ச்சனை செய்யாமல் வெறுமனே தேங்காய் மட்டும் உடைச்சு கொடுத்தது அவங்க கேள்வி கேட்கிறாங்க, பண்ணி கொடுங்கயா அப்படின்னு தான் கேட்கிறாங்க. ரொம்ப கொஸ்டினா ரைஸ் பண்ணி கேட்கல. அவங்களே வந்து செயின் பறிக்க வந்தவங்கன்னு சொல்றான், கன்னத்துல அரைந்து வேற விட்டுறாரு. இவ்வளவு செய்யறாரு. ஒரு பெண்மணியை கோவிலுடைய கருவறைக்குள் பக்கத்தில் அருகில் சாமி சன்னிதானத்தில் வச்சு அரையிறது மட்டும் நியாயமா? அது மட்டும் தர்மமா? இல்ல இல்ல, அவா செஞ்சா எல்லாம் இல்ல, அதுக்கு விளையாட்டு, அதை நாங்க அப்படிதான் பாக்குறோம் அப்படின்னா, நாளைக்கு எங்க தெருவுல இருந்து ஒரு 10 பசங்களை கூட்டிட்டு போயிட்டு நான் விளையாடலாமா? அதே இடத்துல அனுமதிப்பீங்களா சொல்லுங்க? அது செய்ய மாட்டீங்கல்ல. அதனாலதான் சொல்றேன், அவா செஞ்சா மட்டும்தான் தப்பு இல்லையா அப்படின்னு கேக்குறேன். ஓ, அந்த இடத்துக்குள்ளேயே எங்களை விட மாட்டீங்க, கோயிலுக்குள்ள உங்களை விட்டாதானே நீங்க வந்து விளையாட அப்படின்னு கேக்குறீங்களா? அது நியாயமா தான் படுது, விட மாட்டேங்கிறீங்களா? இதுக்கு ஆக்சுவலி அந்த விளையாடுறதுக்கு இன்னொரு நாளுக்கு அந்த பிரச்சனைக்கு வரலான்னு பாக்குறேன். ஏன் கேக்குறீங்களா? அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதாவது தமிழ்நாட்டுல RSS காரங்களுடைய தாக்கம், ஹிந்துத்துவா, இந்த ஹிந்து முன்னணி கட்சிகளுடைய தாக்கம் அதிகரிச்சுட்டே வர்றதுங்கிறதான் உண்மை. அதுக்கான செயல்பாடுகளை நம்ம இறங்கி ஆகணும். இன்னுமே இந்த சாதிய பிரச்சனைகள்லாம் வராம இருக்கிறதுக்கு இன்னும் அதிகமாக பெரியாரிஸ்டுகள், பெரியாரின் பெருநெருப்பு அப்படின்னு இப்ப போட்டுட்டு இருந்தாங்களே, அத மாதிரி இன்னும் அதிகமா போய் ஒர்க் பண்ணணும். அப்படி இல்லாட்டினா இந்த தமிழ்நாட்டையும் இவங்க சீரழிச்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் ஆதினம் பொய் சொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டினா மைக்கேல் பட்டியல அண்ணாமலை அவர்கள் வந்து கிறிஸ்டியானிட்டி கன்வர்ஷனுக்காக நடந்ததுதான், அதனாலதான் அந்த பொண்ணு வந்து தற்கொலை செய்துட்டு அப்படின்னு ஒரு நரேஷன் செட் பண்ணதா இருக்கட்டும், மைக்கேல் பட்டிங்கிற ஊருக்கே வந்து ஒரு பஞ்சாயத்தை ஒரு வாரமா 2 வாரமா bjp காரங்க நடத்துனதா இருக்கட்டும், இந்த மாதிரியான மத சாதிய கலவரங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தூண்டி விட்டுட்டே இருக்கிறாங்க. அதற்கு seeman மாதிரியான ஆட்களுமே வந்து ஈல்டு கொடுத்துட்டு நடத்திட்டு இருக்காங்க. அதனால ஒரு பெரியாரிஸ்டா நம்மளோட கடமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் நிறைய பண்ணி இன்னும் சமூகத்துல மறுபடியும் இந்த மாற்றங்கள் கொண்டு வரணும். அப்படி இல்லாட்டினா இந்த சிக்கல்கள் அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். சரி, அதை விட்டுருங்க. இப்போ இங்க வரலாம். இப்போ அந்த பொண்ணுங்க டான்ஸ் ஆனது ஏன் கோவிலுக்குள்ள இதுக்கு முன்னாடி நாட்டியம் நடந்ததே இல்லையா? தேவதாசி முறை சதுராட்டம் அப்படிங்கிறது எங்க நடந்துச்சு? முதல்ல தேவதாசிகள் எங்க தங்குனாங்க? கோயிலுக்குள்ள தங்குவாங்க, இல்லைன்னா கோயிலை சுத்தி உள்ள மிக அருகாமையில வந்து தங்குவாங்க. அவங்களோட நடனம் அசைவுகள் அப்படிங்கறதெல்லாமே என்ன மாதிரியான அசைவுகள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மனசு புண்பட்டுரும். ஏன்னா டாலரன்ஸ் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு அவங்களுக்குலாம். அதனால நம்ம அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு வேணா, கொஞ்சம் கொஞ்சம் தவிர்த்துட்டு வேணா அவங்க புரியுற மாதிரியே சொல்லிட்டு போயிடலாம். சோ அவங்க வந்து அந்த கோயிலுக்குள்ள இருந்துதான் ஆடுவாங்க. அந்த சதிராட்டம் அப்படிங்கிற ஆட்டம் வந்து 1930ல தான் வந்து அதுல இருக்கிற அந்த செக்ஷுவல் அசைவுகளை, ஆபாச அசைவுகளை கொஞ்சம் குறைச்சு ரீபில்ட் பண்ணி ருக்மணி ஐயர் மற்றும் கிருஷ்ணா ஐயர் அப்படிங்கிற ரெண்டு பெண்மணிகள் பரதநாட்டியம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது தேவராட்டமா தான் இருக்கு. தேவராட்டம் அப்படிங்கிறது தேவதாசிகளின் ஆட்டம், தேவடியா ஆட்டம் அப்படிங்கிற வார்த்தை கூட தமிழ் சினிமாக்கள்ல பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் தான். சரி, இப்போ இந்த தேவதாசி முறையை ஒழிக்கிறதுக்காக வந்து முத்துலட்சுமி அம்மையார், இவங்க யாரு, என்ன, முத்துலட்சுமி ரெட்டினா என்னன்னு உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க முதல் பெண் மருத்துவர் இந்தியால, இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? 1927ல வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி இருந்த காலகட்டத்துல மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில வந்து உறுப்பினரா ஆகுறாங்க, லெஜிஸ்லேட்டரா ஆகுறாங்க. அவங்களுடைய முதல் குறிக்கோளா என்ன இருக்கு அப்படின்னா தேவதாசி முறையை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய தாயார் வந்து ஒரு தேவதாசி குடும்பத்தில் பிறந்தவர். அவங்களுடைய தந்தையார் தான் வந்து ஐயர். அவரோட பேரு தான் எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, நாராயணசுவாமின்னு நினைக்கிறேன் அவருடைய தந்தை. அந்த குடும்பத்துல, அந்த பிராமண குடும்பம் சொல்லப்படுற அந்த குடும்பத்துல பிறந்து வளர்ந்த முத்துலட்சுமி அம்மையார் ஒரு ரெட்டி சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை திருமணம் செய்து கொள்கிறாங்க. அந்த ரெட்டி அப்படிங்கிற பேர் அங்க லாஸ்ட் நேமா இருந்தனால திருமணத்திற்கு அப்புறம் அந்த ரெட்டி அப்படிங்கிற பேரை தனக்கு பின்னாடி லாஸ்ட் நேமா போட்டுக்கிறாங்க. அதனாலதான் முத்துலட்சுமி ரெட்டி அவங்க. இப்போ இவங்களுடைய தாயாருடைய பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த சமூகத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கறனால இந்த தேவதாசி முறையை ஒழித்தே தீர வேண்டும் அப்படின்னு அவங்க போராடிட்டு இருக்காங்க. 1930 ஆயிடுது. இந்த பிரச்சனையை அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க, யாருமே ஏத்துக்கல. ஏன் அப்படின்னா அந்த கவுன்சில்ல உட்கார்ந்து இருந்த முக்காவாசி என்ன எல்லாருமே வந்து 3% இருந்தனால அவங்க ஏத்துக்கல. சரின்ட்டு அவங்க பெரியார் கிட்ட டிஸ்கஷனுக்கு போறாங்க. பெரியார் வந்து கேக்குறாரு காரணம் ஏன் அவங்க ஒத்துக்கல அப்படின்னு சொன்னா, அந்த புனிதம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு அம்மையார் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. ஒண்ணு சொல்லு நீ அங்க போய், அதாவது இவ்வளோ நாள் அந்த புனிதத்தை நாங்க செஞ்சுட்டோம், இன்னுமே உங்க வீட்டுல இருக்கவங்க அந்த புனிதத்தை செய்யுங்க, உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு பொட்டு கட்டி விடுங்க, நாங்க படிக்கணும், நாங்க வந்து வெளியில வரணும் இந்த சமூக அடையாளத்தில் இருந்து அப்படின்னு அவங்க வந்து பேசுறாங்க. அது ஒரு புரட்சிகரமான ஒரு ஸ்ட்ராங் ஸ்பீச்சா அங்க இருக்குது. அப்படி இருந்த போதிலுமே வந்து அந்த பில் எப்ப ஆக்டா அமெண்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1947 தான். கிட்டத்தட்ட அந்த 20 வருஷம் 2 டிகேட்ஸ் வந்து ஆகிதான் வந்து அது ஆக்டா மாறுது. இவ்வளவு போராடி தான் அதை வந்து அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தேவதாசி முறை அப்படிங்கிறது போகுது. இந்த காலகட்டம் இருக்குல்ல, 1930 அவங்க போராடின காலகட்டம் இருக்குல்ல, அப்பதான் இந்த ருக்மணி ஐயர், கிருஷ்ணா ஐயர் அப்படிங்கிற இந்த ரெண்டு பெண்மணிகள் அந்த நடன அசைவுகள்ல சிறு சிறு மாற்றங்களை கொண்டு வந்து அதை வந்து புனிதமான ஒரு பரதநாட்டியம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அது divine dance, God divine dance அப்படின்னு கொண்டு வராங்க. சரி, இப்போ பரதநாட்டியம் ஆடி இருந்தேன்னா இந்த இடத்துல எந்த கேள்வியும் வந்திருக்காது, அப்படிதானே? அவங்க வந்து சினிமா பாட்டுக்கு ஆடி இருக்காங்க அப்படிங்கறத இங்க பிரச்சனையாகப்படுது. அவங்க என்ன பாட்டுக்கு ஆடினாங்கன்னு ஆக்சுவலா தெரியல, பட் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா வருது. அப்போ பரதநாட்டியம் புனிதோங்கிறீங்க. ஆனா உங்க வாழையே சங்கராச்சாரியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? அதாவது தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற புத்தகத்துல ஜாதி தர்மம் அப்படிங்கிற பத்தியில சாப்டர்ல அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அதுல நிறைய சொல்றாரு. அதாவது நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, பெண்கள் வந்து வேலைக்கு போக கூடாது, பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்க கூடாது, அந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே புத்தகத்துலதான் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சீவி சிங்காரிச்சு மேக்கப் பண்ணிட்டு நம்ம வாக்களே இப்ப மேடை ஏறி டான்ஸ் ஆடுறத பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டாங்க. அதுலயும் பணக்காரங்களுக்கு இது வந்து ஒரு மேண்டேட்டரி மாதிரியே பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இது வந்து நம்மளுடைய குல ஸ்திரீகள், அதாவது குடும்ப பெண்கள் செய்யற செயலா? இன்னைக்கு நீங்க ஆடுறத கீழே உட்கார்ந்து ரசிச்சு கை தட்டுறத நீங்க வந்து சந்தோஷப்பட்டு ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நாளைக்கு நீங்க சினிமா துறையிலயும் அதே தான் கிடைக்குதுன்னு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு கேக்குறாரு. போனாதான் என்ன தப்பு சார்? சரி, அது மட்டும் இல்லாம இது தேவதாசிகள் ஆடின நடனம், அதனால இது ஆடுற நீங்க எல்லாம் டேஷ் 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 அவர் ஃபில் பண்ணிட்டாரு. kamakoti.org அவங்களோட சைட்லயே நீங்க போயிட்டு சர்ச் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தெய்வத்தின் குரல் அப்படின்னு ஒரு PDF கிடைக்கும், அதை தேடி கூட படிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுடைய மத குருவே உங்களை அசிங்கமா தான் பாக்குறாரு இந்த பரதநாட்டியத்தை அப்படிங்கிறப்போ அதை நீங்க எப்படி புனிதமாக்குறீங்க? அப்போ நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு அசிங்கமா தெரிகிறது, உங்களுக்கு அது கம்ஃபர்ட் ஜோன்லயோ ஒரு மாதிரியாக உங்களால அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுல இருக்கு அப்படிங்கறதுக்காக அது உங்களுக்கு புனிதமாயிடுதுன்னா, நீங்க ஒரு விஷயத்த அசிங்கமா பாக்குறது அவங்களுக்கு ஏன் புனிதமா இருக்க கூடாது? உங்க மனசு ஏன் புண்படுது? ஏன் இவர் சொல்லும் போது உங்க மனசு புண்படல, இவங்க ஆடும் போது மட்டும் உங்க மனசு புண்படுது? அது மனசா இல்லாட்டினா வேற ஏதாவதுமா அப்படின்னு கேட்க தோணுது இல்ல? அப்ப ஆடவே கூடாது, வேலைக்கே போக கூடாது, பேங்க் அக்கௌண்டே வச்சுக்க கூடாதுன்னு சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்க வளைஞ்சு கொடுக்கும் போது ஒரு நாளைக்கு இதையுமே நீங்க வளைஞ்சு கொடுப்பீங்க. உங்களோட பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி வந்து டிக்டாக் பண்ணியோ ரீல்ஸ் பண்ணியோ கோவில்ல நடனம் ஆடினாங்க அப்படின்னா நீங்க அப்ப வாயை மூடிட்டு இருப்பீங்கன்னு தானே அர்த்தம். உங்க வீட்டுல செய்யாதது வரைக்கும் அது தப்பு இல்லை, அப்படிதானே? சரி, நான் கேக்குறேன், இதே மாதிரி மண்டபங்கள்ல சன்னிதானத்துக்கு உள்ள இல்லாமல் இந்த மாதிரி நுழைவாயில்ல உள்ள மண்டபங்கள்ல எத்தனை சினிமா படம் எடுத்திருக்காங்க, எத்தனை நாட்டியங்கள் ஆடி இருக்காங்க, கோபுரத்துக்கு மேல எல்லாம் ஆடினதெல்லாம் இருக்குதானே? அப்பெல்லாம் மனசு புண்படலையே உங்களோட அப்பா அம்மாக்கெல்லாம், உங்களுக்கு மட்டும் ஏன் புண்படுது? ஏன் புண்படுதுன்னா RSS அவங்களுடைய வேலைகளை தீவிரமாக செய்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத இதுல இருந்து மத்தவங்களும் புரிஞ்சுக்கணும். முத்துலட்சுமி ரெட்டி ரெட்டிங்கிறத பார்த்தோன்னே நம்ம பசங்களுக்கு வந்து சீமானோட தம்பிங்களுக்கு பொறுக்கவே முடியல. உடனே அதை எடுத்து லேப் டெஸ்ட் அனுப்பியிருந்தாங்க. படிச்சிருந்தாவது அவங்களுக்கு அறிவு இருக்கும். வந்து அவங்களோட தந்தை வந்து ஒரு ஐயர் சமூகத்தை சார்ந்தவர், ஐயருன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா வந்து எல்லாத்தையும் மூடிட்டு seeman மாதிரி இருந்திருப்பாங்க. என்னைக்காவது seeman வந்து 3% எதிர்த்து ஏதாவது கேட்டிருக்கிறாரா? இப்போ ரெட்டின்னு போட்டனாலதான் பாவம் பசங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. லேபுக்கு அனுப்பினோடனே லேப் ரிசல்ட்டும் ரெட்டின்னு பார்த்தோன்னே தெலுங்குச்சி அப்படின்னு வந்துருச்சா, உடனே கடிச்சு கொதற ஆரம்பிச்சிட்டாங்க. அது முத்துலட்சுமி ரெட்டி அவங்க தமிழ் சமூகத்துக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, தேவதாசி முறைக்காக எவ்வளவு பாடுபட்டாங்க ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ரெட்டின்னு வந்துச்சா வாடன்னாலே அடிப்போம், நாங்க கடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்லி கடிச்சாங்க அப்படின்னா, அதாவது இன்னொரு பெண்மணி, அவங்களும் இந்தியர் தான், பெண்மணி தான், டாக்டர் தான், முத்துலட்சுமி அம்மையாருக்கு முன்னாடி படிச்சவங்க தான். பாருங்க, இந்த பெண்மணி தானே முதல் பெண் டாக்டர் மருத்துவர் இந்தியாவில, ஏன் வந்து முத்துலட்சுமி ரெட்டியா சொல்றாங்க அப்படின்னு கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் எல்லாம் சரிதான்டா, ஆனா அவங்க படிச்சது இந்தியால இல்லடா, அதனாலதான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் விமன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரல. டேய் படிடா பரமா, படிச்சு தொலைங்களேன்டா.